எப்படி இருக்கு நண்பர்களே? ஸோ இந்த குர்த்தியோட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், ஆனால் கம்மியாக இருக்கு, நிறைய ரோல் இருந்துச்சே. அப்புறம் நல்ல குழையாம நல்ல உதிரி உதிரியான ரைஸ், மீன் குழம்பு நண்பர்களே, மீன் குழம்பு மண்பானை. இது என்ன பண்ணணும்? தூக்கி போடணுமா? இதை அப்பா வந்து ரொம்ப ஆசையாக எங்கள் அப்பா கேட்டாங்க நண்பர்களே. வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, நான் டெல்லிக்கு வந்துட்டு காலர் பெல்ட் வாங்கியிருந்தோம். இதான் நண்பர்களே நம்ம பிள்ளை டெல்லி டெல்லி. ஹாய் நண்பர்களே, welcome back to Brikiya Shines YouTube channel. So நம்ம சண்டே vlog பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு சண்டே vlog போட்டுடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. நைட்லாம் நல்லா படம் பார்த்துட்டே இருந்தேன், தூங்கவே இல்லை நண்பர்களே. மூஞ்சி வீங்கி போயிருக்கா. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கேன். ஸோ எந்திரிச்சிட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட்டுட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த vlogல இருந்து பாருங்கள். அண்ட் எல்லாருக்குமே ஹாப்பி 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 சண்டே நண்பர்களே. ஸோ நம்மளோட பர்த்டே நெருங்கிக்கிட்டே இருக்குது. அண்ட் இனிமேல் பர்த்டே ஷாப்பிங் அதெல்லாம் இருக்குது. அது நெக்ஸ்ட் ஒரு திருவிழா முடிஞ்சிட்டு இல்லையா, ஒரு திருவிழா. அண்ட் அதுக்கப்புறம் காமநாயக்கப்பட்டி திருவிழா வருஷம் நிறைய வரும் நண்பர்களே. Stay tuned for that. So இப்போ நான் எந்திரிச்சிருக்கேன். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா நான் பல்ல விளக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் நண்பர்களே. இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நான் பயந்து பயந்து பல் விளக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட நான் வந்து எப்படி சொல்கிறது, நல்லா பழகிட்டேன். இப்போ நான் பயப்படாமல் உங்ககிட்ட பல் விளக்கிட்டுறேன். முதல் நம்ம வந்துட்டு ஆன் பண்ணிட்டு வாயில் வைக்கக்கூடாது, வாயில வச்சுட்டு தான் ஆன் பண்ணணும். ஸோ நண்பர்களே, நம்ம ஃப்ரெஷ் ஆயாச்சு.
எத்தனை மணிக்கு ப்ரெஸ் ஆகிருக்கா பாருங்க நண்பர்களே. நாலு மணிக்கு ப்ரெஸ் ஆகிருக்கா. ஆனால் விடிய நாலு மணிக்கு தான் தூங்கினான்.
இப்போ நான் சரி ஷட் அப், நான் என் பன்னெண்டு மணின்னு சொன்னா நீ நாலு மணின்னு சொல்றியப்பா.
ஓ, பன்னெண்டு மணிங்கிற பொய் வர சொல்லியிருக்கேன் நீ.
இல்லை நண்பர்களே, நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு நண்பர்களே.
அப்படியே கோயில் கிளம்பிரு.
ஆமாம், இன்னும் அடுத்து கோய். சரி நண்பர்களே, எப்படியோ எந்திரிச்சிட்டேன். நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னு நான் வேற உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நான் இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆயாச்சு. எங்கள் அப்பா வந்துட்டு காலையிலேயே பாத்திரம்லாம் விளக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அது பேர் வந்து நிலத்துல வாழ் வாழ்கிற உயிரினத்தை வந்து நாங்கள் சமைக்கல, நாங்கள் தண்ணிக்குள்ளே வாழ்கிறத சமைச்சு வச்சிருக்கோம் நண்பர்களே. அதை காட்டுறேன் வாங்க. என்ன காரணம்னா நீங்களாம் மயக்கம் போட்டுருவீங்க. Because எங்கள் அப்பா செஞ்சாலே ஒன்றுமே ஒதுக்க மாட்டாங்க, அது கரெக்டாக. பட் இங்கே பாருங்க, வாவ், ஆனால் கம்மியாக இருக்குது, நிறைய ரோல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் எந்திரிக்கலன்னு என்னை விட்டுட்டு எல்லா இறாலையுமே சாப்பிட்டுட்டாங்க. சரி, இது நம்மளுக்கு பத்துன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இறால் மட்டுமே நிறைய சாப்பிடுவேனே. சரி ஓகே இருக்கட்டும். இந்த இறால் வச்சுருக்காங்க எங்கள் அப்பா, நல்லா சூப்பராக பரட்டி வச்சுருக்காங்க இறால். அப்புறம் நல்ல குழையாம நல்ல உதிரி உதிரியான ரைஸ். இது பாஸ்மதி ரைஸ் கிடையாது, ஆனால் பாஸ்மதி ரைஸ் கூட நல்லா இருக்காது. இந்த ரைஸ் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ஸோ செம்மையாக இருக்கா சாப்பாடே. இதான் main item. So main item என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மீன் குழம்பு நண்பர்களே. மீன் குழம்பு மண்பானை டக்கா டக்கா. ஸோ இங்கே நல்லா நல்லா இருங்க, நான் மீனை வந்துட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா துண்டு மீனாக இருக்குது. நான் இது உரலோ மூலியா தெரில, ஏதோ ஒன்று அழகா இருக்குல்ல. ஸோ மீன் குழம்பு வச்சுருக்காங்க. இதுதான் நம்மளோட சண்டே சாப்பாடு நண்பர்களே. என்ன சொன்ன மாதிரி அங்கே பார்த்தீங்களா, எல்லா பாத்திரமும் வந்துட்டு சூப்பராக பாத்திரம் விளக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் இந்த ஹேர் பேண்ட் வந்துட்டு நான் மாத்த கோயிலில் வாங்கினேன் நண்பர்களே. இது வந்துட்டு நம்ம முடியில வந்து நம்ம ஹேர் பேண்ட் வைக்கும்போது அந்த முடி வளைஞ்சு வளைஞ்சிருக்குமா, இது அந்த வளையாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறது. நல்லா இருக்குல்ல. ஸோ வாங்க போய் சாப்பிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் வந்துட்டு இறால் தொக்கை வந்துட்டு இறால் பிரியாணியாக மாற்றிட்டேன். ஸோ இதுதான் நம்ம இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து எல்லாம் முடிச்சாச்சு. நான் கொஞ்ச நேரம் இந்த சீரீஸ் பார்த்துட்டு இருந்தேன் நண்பர்களே. நான் ஆல்ரெடி பார்த்ததே திரும்பி பார்த்துட்டு இருந்தேன், பென்ட் ஹவுஸ் அப்படிங்கிறத. நல்லாயிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மணி வந்துட்டு அஞ்சு மணி ஆக போகுது, ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஃபைவ் தேர்ட்டிக்கு மாஸ் இருக்குது நண்பர்களே. ஸோ திருப்பலி அட்டன் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வந்துட்டு சண்டே மாஸ்க்காக கிளம்ப போகிறோம். ஸோ அதுக்கு நான் என்ன அவுட்ஃபிட் செலக்ட் பண்ணியிருக்கேன்னு காட்டவா? ஸோ நான் வந்து இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் தான் நண்பர்களே போட போகிறேன். இந்த குர்த்தி இது வந்துட்டு ஒரு இது என்ன மெட்டீரியல், டிஷ்யூ ஆர்கன்ஸா மாதிரி இருக்குது. ஸோ இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள், ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஒரு கட் கொடுத்துருப்பாங்க செஸ்ட்டு கிட்ட. ஸோ இது நல்லாயிருக்கும். ஒரு குட்டி பஃப் ஸ்லீவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வியர் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இந்த குர்த்தியோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக்அப் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓகே, நான் இப்போ போய் மாறிட்டு வரேன். நண்பர்களே. ஸோ நம்ம வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயாச்சு. அண்ட் ஹேர் ஸ்டைல் வந்துட்டு எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப இப்போ பிடிச்சிருக்கு. ஐ மீன் இங்கே பாருங்கள், இங்கிட்டு ஃபுல்லாகவே முடி வந்துட்டு எடுத்திருக்க மாட்டேன். இங்கே ஃப்ரண்ட்டில் மட்டும் லைட்டாக குட்டி சைடு வச்சு எடுத்து அதை ரெண்டையும் சேர்த்து ஒரு பனானா கிளிப் வச்சு, பனானா கிளிப் இல்லை, இது என்ன கிளிப்புன்னு தெரில, வச்சு மாட்டியிருக்கேன். அண்ட் இங்கே பாருங்கள், இங்கேயும் முடியல இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்படி காற்றுக்குள்ளே எடுத்து விட்டுக்கலாம், வெளியே போட்டுக்கலாம். அண்ட் எஸ் நண்பர்களே, இந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அண்ட் இதான் நண்பர்களே நம்ம அவுட்ஃபிட். நம்ம ஒரு அவுட்ஃபிட் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோயில் கிளம்பலாம் நண்பர்களே. ஸோ இதான் இன்னைக்கான அவுட்ஃபிட். எப்படி இருக்கு நண்பர்களே? ஸோ இந்த குர்த்தியோட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்துட்டு மீஷோல தான் நண்பர்களே வாங்கியிருந்தது.
அண்ட் என்னோட ஹேர் is hearing டுடேல நண்பர்களே, நான் எங்கள் அப்பா கிட்டே கேட்டிருந்தேன், எப்போ அழகாக இருக்கல முடி முடி அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு பேக் வந்துட்டு நான் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பேக் போட்டதில் வந்துட்டு மாசா இருக்கு நண்பர்களே. ஸோ அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. அதான் என்னோட சீக்ரெட் ஹேர் ஸ்ட்ரைட்னிங்காக இருக்கிறதுக்கான ஒரு பேக். ஸோ எஸ், இதான் நண்பர்களே. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் கட் ஜீன் போட்டு பேக் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு கோல்டு கலர் சாண்டில்ஸ் வந்துட்டு போட்டிருக்கேன் நண்பர்களே. ஸோ எஸ், இதான் என்னோட அவுட்ஃபிட் செக். நல்லா இருக்கா? வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம அப்பாவோட அவுட்ஃபிட் காட்டுறேன். நம்ம அப்படி கிளம்பலாம்.
அந்த காலில் போட
இது என்ன பண்ணணும்? தூக்கி போடணுமா?
அது தூக்கி போடணும்.
இதை இதை நண்பர்களே, இப்படிதான் அன்னைக்கும் ஒரு நாள் அவுட்ஃபிட் செக் பண்ணிட்டு இருக்கும்போது பந்தை தூக்கிட்டு வந்து கொடுத்தா.
அது தொ தொப்பியை தலையில் வைக்கணுமா?
ஆக்சுவலா நான் பந்தை இப்படி கிக் பண்ணது எல்லாருக்கும் நான் வந்து அவளை அடிச்சிருக்கேன்னு படுது. எனக்கே கஷ்டமா இருக்கு நான் பண்ணாத ஒரு விஷயத்தை. அதுவும் என் தங்கத்தை பார்த்து நான் என் தங்கத்தை
அந்த தொப்பியை தலையில் வச்சு அழகா இருப்பியான் அவன் சொல்கிறான்.
அடிச்சிடவா சொன்னது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு நண்பர்களே. ஏன் தான் இப்படிலாம் வந்துட்டு நெகட்டிவ் எங்க இருந்துதான் ஸ்ப்ரெட் பண்ணணும் தெரியாம பண்றீங்களா எனக்கு தெரியல. சரி ஓகே, வாங்க நம்ம வந்து இப்போ அப்பாவோட அவுட்ஃபிட் செக் பண்ணலாம். டடா நண்பர்களே, அப்பா வந்துட்டு இது என்ன கலர் ட்ரெஸ்? ஆ, ப்ளூ கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அப்பா எப்போ தொப்ப பாரு. அண்டு ஒரு ஆஷ் கலர் பேண்ட்ஸ் போட்டு பேர் பண்ணி ஏதோ ஒரு செப்பல் போட்டிருக்காங்க ஒரு ப்ரௌன் கலர்ல. நான் என்ன அழகழகா எடுத்து கொடுத்தாலும் அதெல்லாம் போட மாட்டாப்புல தலைவர்.
எல்லாத்தையும் டெல்லினா போட்டு தள்ளிட்டான்.
போட்டு தள்ளிட்டாளா? சரி ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம கிளம்பலாம்.
நண்பர்களே, நாங்கள் கரெக்டாக வந்துட்டு பூசை பார்க்குறதுக்கு கோயிலுக்கு வந்தாச்சு. அண்ட் வந்து நாங்கள் எப்பவும் போல் நார்மலான சண்டே மாதிரி இருக்குமோ நினச்சி தெரியாமல் வந்துட்டோம். பட் எனக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். பட் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. லைக் லிட்ரலி ஒரு திருவிழா மாதிரியே இன்றைக்குமே இருந்துச்சு. திருவிழா முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் செம கூட்டமாக இருந்துச்சு நண்பர்களே. இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு பொருள் காட்சி சுற்றி பார்க்குறதுக்கு, மாதாவை பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இது ஒரு திருவிழா காலத்தில் இல்லாமல் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு ஆச்சரியத்துக்கு கூறியது நண்பர்களே. ஸோ நாங்கள் வந்துட்டு பூ மாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் எப்போவுமே ஜிகிர்தண்டா குடிச்சிருவோம். எல்லா திருவிழாலும் குடிச்சிட்டோம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி ஜிகிர்தண்டா வாங்கியிருந்தேன். அண்ட் அப்பாவுக்கு வந்துட்டு அது பேர் என்னது, ஐ மீன் நான் அப்பாவுக்கு ஜிகிர்தண்டா வாங்கியிருந்தேன், எனக்கு தான் நான் வந்துட்டு சர்பத் வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டுமே நாங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொருட்காட்சிலாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் நண்பர்களே. அண்டு ரொம்ப நாளாக தொடர்ந்து தொடர்ந்து போனோன்னே அவ்வளோவா வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்கு இஷ்டம், எப்படி சொல்கிறது, அவ்வளோவா நல்லா இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நிறைய தடவை போயிட்டோம் இல்லையா, கொஞ்சம் மொக்கையாக இருந்துச்சு போகிறதுக்கே. அண்ட் அப்புறம் வந்துட்டு நாங்கள் ஒரு டீ குடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினோம்.
இது வச்சு வாங்கிருக்கோமா?
கொஞ்ச நேரம் நடக்கிறதுக்குள்ளேயே வேர்த்து விறுவிறுத்து ஆயிடுச்சு நண்பர்களே.
அப்பா
ஸோ ரெண்டு டீ வாங்கியிருந்தோம். டீ வந்துட்டு பன்னிரெண்டு ரூபாய்கள் நண்பர்களே. ஸோ வந்து நான் நம்ம அப்போ டீ குடிச்ச பிறகு தான் மண்டை வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு.
டீ கட்டு டீ கட்டு டீ கட்டு.
ஸோ டீ குடித்த உடனேயே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம் நான் அடுத்து சொல்கிறேன்.
நாங்கள் டீ குடிக்க வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் கோயில் முன்னாடியும் எவ்வளோ பேர் கூட்டமாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க நண்பர்களே. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஆ டீ குடிச்சு நாங்கள் அப்படியே போகிற வழியிலே ஒரு ஃபேனை மீட் பண்ணோம் நண்பர்களே. அவங்க வந்துட்டு இந்த அப்பள கடை வச்சுருந்தாங்க. அண்ட் இது வந்துட்டு ஐம்பது ரூபாய் இந்த அப்பளம். பட் எங்களுக்கு வந்துட்டு அவங்க வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க நண்பர்களே.
நண்பர்களே இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்துட்டு முந்திலாம் நீங்கள் என்னோட ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், சண்டே சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீ கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவோம். இப்போ இடையில வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்குறதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே குறைச்சிட்டோம். பட் இன்னைக்கு வந்துட்டு எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஆசையாக எங்கள் அப்பா கேட்டாங்க நண்பர்களே, ஹல்வா வாங்குமா பாப்பா அப்படின்னு. ஹல்வாவும் வேற என்ன வாங்கியிருக்கு கேக்கா?
இந்த மசாலா கடலை
ஆ மசாலா கடலை நண்பர்களே. நிலக்கடலையை வந்து மசாலா போட்டு நல்லா உரைப்பு கடலையாக பொரிச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த கடலையும் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த வீக்கோட ஸ்நாக்ஸ் இதான் நண்பர்களே. நாங்கள் அப்படியே டீ கடைக்கு போனோம், அதை எடுக்கலை. ஸோ டீ கடைக்கு போயிட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு சும்மா ஒரு ரவுண்டு போய்க்கிட்டு இருக்கோம். சும்மா
ரொம்ப நாளைக்கு பிறகு ட்ரக்கர் பார்த்தேன். ட்ரக்கர் மலையில ஓட்டுறது கிடையாது.
இது அந்த மலையில ஓட்டுறது தானே அப்போ?
இதான் முத அம்பாசிடருக்கு அடுத்தாப்புல வந்து மாடல்.
ஆ எங்கள் அப்பா பார்த்தீங்களா, காரை பற்றி எங்கள் அப்பாவுக்கு எல்லாமே தெரியும் நண்பர்களே. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அந்த பாட்டு இப்போ தான் எடுத்து வச்சிருக்கேன், இனிமேல் தான் போடணும். Such a heart to throw.
அப்பா என்ன வேலை பார்த்தேன்?
எங்கள் அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருள் ஆட்டோ எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படின்னு என்னோட பேரில் வந்துட்டு ஒரு ஆட்டோமொபைல் ஷாப் வச்சுருந்தாங்க நண்பர்களே. அதில் வந்து எங்கள் அப்பா லாரி, பெரிய பெரிய வண்டி எல்லாமே வந்துட்டு ரிப்பேர் பார்ப்பாங்க. எங்கள் அப்பா வந்து அன்டைம்லலாம் ஓடிடுவாங்க நண்பர்களே, கால் வந்துடும். அந்த வந்து பிரேக் டவுன் ஆகி நிக்கி.
அப்பா வந்து automobile diesel mechanic engine mechanic அது அது ஐடி என்டி என்டிசின்னு சொல்லுவாங்க, நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் அது முடிச்சிருந்தேன்.
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி அப்பா அது படிச்சுட்டு வேலை பார்க்க சொல்லியே அப்பா கரஸில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஏ.
ம் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, நான் டெல்லிக்கு வந்துட்டு காலர் பெல்ட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கண்ணாங்கடையில் சில இது வாங்கியிருந்தேன் நண்பர்களே. அப்புறம் வந்துட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம் வரும்போது. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க ரெண்டு பேரையும் நண்பர்களே. சேட்டை வெறும் சரி சேட்டை. எல்லாரும் சோஃபா அழுக்கா இருக்குங்கிறீங்களே, இது ரெண்டு நாளாக தான் நண்பர்களே. அதனால அது ரொம்ப அழுக்காயிடுச்சு. அது வந்துட்டு இன்னும் அந்த சோஃபாவுக்கு க கவர்லாம் வாங்குற மாதிரி இல்லை, இன்னும் கொஞ்சம் அழுக்காக்கிட்டு புதுசாக சோஃபா வாங்கிடலான்னு இருக்கோம். ஸோ அதனால அது கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் ஓடட்டும். அது பாட்டுக்கு என்ன பண்ணுறது, கவர்லாம் வாங்கி போட்டாலாம் ஆகாது. அந்த அவ அந்த லூசு அந்த லூசு பாப்பா வந்துட்டு இழுத்து போட்டுருவா நண்பர்களே.
கூட்டு தர முடியல பாப்பா
அதான் வாயில பூட்டை வச்சுக்கிட்டு தரமாட்டான் நண்பர்களே.
கூட்டு
ஏய் கொண்டா தரணும். சேட்டை ரொம்ப சேட்டை. என் முடி அதுக்கு எப்படி இருக்குன்னு டோப்பா மாதிரி இருக்கு. அது முன்னாடி. ஓகே வாங்க, நான் இதெல்லாம் கொண்டு போய் அரேஞ்ச் பண்ண போறேன். நான் டெல்லிக்கு போட்டு காட்டுறேன், நீங்க பாருங்க நான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நண்பர்களே இதுதான் நம்ம வந்துட்டு டெல்லி குட்டிக்கு வாங்கியிருக்கிற புது காலர். இது நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. இது வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் நண்பர்களே. இதில் எவ்வளோ போட்டிருக்கு? ஆமாம் த்ரீ ஃபிஃப்டி தானே. ஆமாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் கொஞ்சம் பிங்க் மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இந்த கலர் எடுத்திருக்கேன். இது ஏதாவது அவள் பிக்காமல் இருக்கான்னு பார்ப்போம். இந்த கிறுக்கி பாப்பா அவ்வளோத்தையும் பிச்சிருவா எப்போ பார்த்தாலும். நண்பர்களே பிறந்ததுலேருந்து அவள் பெல்ட் போடலன்னுலாம் சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு மூணு மாசமா அவள் பெல்ட் சுத்தமாக போடவே இல்லை. அவள் போட்ட உடனே அவள் தலையை எப்படி ஆடிக்கிட்டே இருக்கா பாருங்க. டெல்லி அவள் பெல்ட்டை தேடுறா, எப்படி கடிக்கிறதுன்னு எப்படி தேடுறா பாருங்க. இது எப்படி கடிக்கிறது? பெல்ட் போடாம அவளை வந்துட்டு தூக்க முடியல, அவளை எங்கிட்டும் கூப்பிட முடியல, வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிடுறா. பெல்ட் எல்லாம் எடுக்க முடியாது. நல்லா லூஸாக தான் மாட்டியிருக்கேன், டைட்டெல்லாம் மாட்டல. இதான் நண்பர்கள் நம்ம பிள்ளை டெல்லி. டெல்லி அவளுக்கு புதுசா வந்து பைத்தியக்கார பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்கா நண்பர்களே. அந்த பெல்ட் போட்டு அந்த பெல்ட்டை வந்து கடிக்கிறதுக்கு ட்ரை பண்றா, பட் வந்துட்டு கடிக்க முடியல.
ஸோ நண்பர்களே, இன்றைக்கான சண்டே விலாக் இப்படி தான் போச்சு. இது மொக்க விலாகா ஃபன் விலாகா நீங்களே சொல்லுங்கள். லைக் லிட்டரலி கொஞ்சம் மொக்க தான், பட் ஓகே சண்டே விலாக் போட்டுருந்தா லைக் செயின் இன்னைக்கு போட்டேன் நண்பர்களே. அண்ட் எஸ், நான் போய் தூங்க போகிறேன். இதை எடிட் பண்ணி நான் அப்படியே தூங்கிடுவேன். அண்ட் எஸ் நண்பர்களே, இது வந்துட்டு என்னோடய கரும் இது கிடையாது, ஐலைனர். இந்த ஐலைனர் வந்துட்டு சேம் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஸ்மஜ் ஆகுதா, சோப் போட்டு கழுவுனாலும் போக மாட்டேங்குது. அது அப்படி நாளைக்கு திரும்ப இன்னொரு தடவை கழுவுனா போயிடும். ஓகே நண்பர்களே, ஹோப் எல்லாம் என்ஜாய் this video. So இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோ உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரிகா ஷைன் ஸ்டடா பவைசி நண்பர்களே. பாய்.